நம்ம நல்லவன் சத்தானா மேல வந்து கருடன் வருவான். இப்ப விஜயகாந்த் ஐயா இறந்து போனாரு. அவர் அங்க கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரு கருடர் வந்து அவரை வாழ்த்திக்கிட்டே கூட்டிட்டு வந்து அந்த புண்ணிய பூமியில வந்து அவரோட உட உடலை அடக்கம் பண்ணாங்க. நான் கூடயே தான் இருந்தேன்.
நீங்க பாத்தீங்க? ஆ, சரி.
ஆமா நான் பா ஆமா நான் பார்த்தேன். ஏன்னா அவர் அளவுக்கு நான் உள்ள ஃபுல்லாவே இருந்தேன். கருடன் ஒரு படம் பார்த்தேன், அதுல சொக்கனா கலக்கியிருக்காரு. திருவிளையாடல்ல நம்ம நாகேஷ் சார் வந்து அறிவு கூர்மையான விஷயத்துக்கு சொக்கனா நடிச்சிருப்பாரு. இதே இதுவும் குடும்ப சு குடும்பத்துல உள்ள விஷயத்த சொல்றதுக்கு சொக்கனா விசுவாசியா தரமான ஒரு கேரக்டரா எடுத்து சூப்பரா பண்ணியிருக்காரு. அவருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். நல்ல படம், நல்லா இருக்குது படம். விசுவாசத்தை வந்து சசிகுமார் நிறைய காட்டியிருக்கிறாரு. சூரிக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றியான படம் தான். ஓகேவா? ஆ
இதுல யார் நல்லா நடிச்சிருக்கா? சசிகுமார், சூரி, உன்னிமுகுந்தன், சமுத்திரக்கனி, யார் நல்லா நடிச்சிருக்கா?
இதுல வந்து எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. அதுல ஸ்பெசிஃபிக்கா வந்து பார்த்தோன்னா சசிகுமார் அண்ணன் வந்து செம்மையா நடிச்சுட்டு குத்துப்பட்டவன் குத்துப்பட்டவன் நண்பனா இருந்தா கூட வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாரு. அந்த விசுவாசத்துக்காக அவர் செத்து போற அந்த சீன் வந்து எல்லாத்தையும் அலங்க மலங்க அடிச்சிருது. அதுக்கு மேல சூரியோட ஃபைட்டு, சூரியோட நடிப்பு, சூரியோட அந்த அது என்ன சாமி ஆடுற சீனு எல்லாமே கலக்கி எடுத்திருக்காரு. அதாவது அவருக்கு அவரே சொல்லியிருப்பாரு, அதாவது யானை பசிக்கு கரும்பு தோட்டம் போதுமா, ஆனா எறும்பு பசிக்கு சக்கையே போதுமா. அது மாதிரி அவரோட பசிக்கு இன்னும் நிறைய படம் வந்து அவருக்கு கிடைக்கணும். ஓகேவா? அவர் நிறைய மேலும் மேலும் வெற்றி அடைய என்னுடைய நல்வாழ்த்துக்கள்.
படம் பார்த்துட்டு வெளியே வர நிறைய பேர் என்னையா அது படம் உட்கார முடியாது, போர் அடிக்கின்றாங்களே.
சூரிய உங்களை தான் உதைக்க போறேன். எங்கடா டேய், ஏதாவது சக்கை இருந்தால் எடுத்துட்டு வாங்க, சக்கையாலே அடிக்கலாம். படம் சூப்பராக இருக்குன்ற அப்புறம் மறுபடியும் கே நெகட்டிவாக பேசுறீங்களே எப்படி?
இல்ல, நீங்க சூப்பரா சொல்றீங்க, உங்களை படங்களை வாங்கிட்டு சொல்றீங்களா நல்லா இருக்குன்ட்டு?
ஆமாம், புரியல. அப்படிலாம் கிடையாது. படத்தை உண்மையாக சொல்கிறேன். ஒருத்தர் கூட யாரும் அப்படி சொல்லலை. படம் சூப்பராக இருக்கு, பத்துக்கு பத்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பொத்திக்கிட்டு தான் போகணும் சொல்லிட்டேன், அவ்வளோதான். ஆ வேற ஆ யாருங்க?
இந்த கதை வந்து விஜய்க்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி விஜய் விஜய்
விஜய் விஜய் அண்ணாக்கெல்லாம் இதெல்லாம் வேலைக்கே ஆகாது. ஆல்ரெடி இதெல்லாம் நிறைய பண்ணியாச்சு. ஓகேவா? ஜில்லால பண்ணியாச்சு, எல்லாத்துலேயும் பண்ணியாச்சு. இது வந்து அவருக்காக பண்ண கதை தான். வெற்றிமாறன் சூப்பராக பண்ணியிருக்காரு. ஹாய், சூப்பராக பண்ணியிருக்காரு. வெற்றியான படம், விசுவாசத்துக்கு மறு உருவமான படம், எல்லாரும் பார்க்கலாம், சூப்பராக இருக்கு. ஓகேவா? ஆசைப்பட்ட ஒரு விஷயத்துக்காக தப்பான விஷயம் தப்பான வேலைக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே உங்களை காப்பாத்துறதுக்கு இயற்கையும் கடவுளும் வந்து உங்களை காப்பாற்றுவான். அவன் தான் கருடன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெருமையா கருடனோட சொக்கனை நம்ம வாழ்த்தி வ வணங்குவோம். நல்லா பண்ணியிருக்காரு, சிறப்பாக பண்ணியிருக்கீங்க, சூப்பர். நீங்க மேலும் மேலும் வெற்றி அடைய என்னுடைய நல்வாழ்த்துக்கள்.
கருடனுக்கு என்னங்க அர்த்தம்?
கருடனுக்கு அதான் சொல்றேனே, நம்ம நல்லவன் சத்தானா மேல வந்து கருடன் வருவான். இப்ப விஜயகாந்த் ஐயா இறந்து போனாரு. அவர் அங்க கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரு கருடர் வந்து அவரை வாழ்த்திக்கிட்டே கூட்டிட்டு வந்து அந்த புண்ணிய பூமியில வந்து அவரோட உட உடலை அடக்கம் பண்ணாங்க. நான் கூடயே தான் இருந்தேன்.
நீங்க பாத்தீங்க? ஆ, சரி.
ஆமா நான் பா ஆமா நான் பார்த்தேன். ஏன்னா அவர் அளவுக்கு நான் உள்ள ஃபுல்லாவே இருந்தேன். ஓகேவா? நீங்க எல்லாருமே சோசியல் மீடியாலையும் பார்த்துருப்பீங்க. ஆனா கெட்டவன் சத்தானா எட்டி கூட பார்க்க மாட்டான் அந்த கருடன். ஓகேவா? நல்லவனுக்கு கருடன் வருவான், அது சொக்கனா வருவான், நம்ம சூர்யா வருவான். ஓகேவா? வேற
சூரிய வந்து காமெடியானவே பார்த்துட்டோம்.
ஆமா
அவர் காமெடி பண்ணி அங்கங்க அடி வாங்கி சிரிக்க வைப்பாரு. இங்க வந்து நம்ம ஹீரோவா அவதாரம் எடுத்திருக்காரு.
ஆமா,
இது ஹீரோவா பண்றது நல்லா இருக்கா இல்ல காமெடியா பண்றது?
அதாவது அத இல்ல ஒரு ஒரு காமெடியரா காமெடியரா அவர் வந்து ஜெயிச்சிட்டாரு. ஏன்னா காமெடியில இருந்து தான் அவர் வந்து கேரக்டர் ஆர்டிஸ்டா வந்திருக்காரு. ஓகேவா? நம்ம கதாநாயகனா சொன்னா கூட கேரக்டர் ஆர்டிஸ்ட் நல்ல ஒரு கதா கேரக்டர் ஆர்டிஸ்ட் நமக்கு கிடைச்சிட்டாரு. அவரால் நல்ல கேரக்டரும் பண்ண முடியும், நல்ல காமெடியும் பண்ண முடியுன்றதை நிரூபிச்சிட்டாரு. ஒரு நடிகனுக்கு தேவை என்ன? எல்லா விதமான பன்முகத்திறமையும் கொண்டதுதான் நம்ம நடிப்பு. ஓகேவா? எல்லா நடிப்பும் தெரிஞ்சாதான் ஒரு கதாநாயகன். அதை சிறப்பா பண்ணியிருக்காரு. அவர் எது பண்ணாலும் இனிமே மக்கள் ரசிப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. ஏன்னா அந்த அருவாளெல்லாம் தூக்கிட்டு பயோபிக் சீன்ல வந்து பயோபிக் என்னோட அருவான்ற மாதிரி இவ்வளவு நாள் நம்ம அரியண்ணனுக்கு தான் அந்த பயோபிக்கை கொடுத்தோம். ஆனா அவரு எந்திரிச்சு பாதியா நிக்கிறப்ப நானே டபக்குன்னு விழுந்துட்டேன்.
எங்க விழுந்தீங்க?
எனக்கு டபக்குன்னு தேட்டர்ல தான் விழுந்துட்டேன்ற, அன்புல விழுந்துட்டேன், பண்புல விழுந்துட்டேன், அவரோட நடிப்புல விழுந்துட்டேன்ப்பா. சூப்பர்ண்ணா, சூப்பரு.
அதாவது இந்த படத்துல கதை ஜெயிச்சுதா இல்ல சூரியோட நடிப்பு ஜெயிச்சுதா?
இல்ல கதையும் ஜெயிச்சிச்சு, சூரியும் ஜெயிச்சிச்சு. அதுல அதிகமா சூரி தான் ஜெயிச்சார். ஓகேவா?
சூரியோட
கதைய கதை இருந்தாலும் நடிப்பு நல்லா இருந்தாதான் கதையோட அம்மா அடித்தளம் நல்லா இருக்கும். ஓகேவா? விதை யாரு போட்டது? நம்ம போட்டது. ஓகேவா? தமிழ் மண்ணு போட்டது. அந்த விதை தான் நடிப்பு. நடிப்பு நல்லா இருந்ததால கதை சூப்பர் ஆயிடுச்சு. வேற ஒண்ணு.
இன்னைக்கு உள்ள பல படங்களை குழந்தைகளோட வந்து பார்க்க முடியல.
ஆ கண்டிப்பா
ஆனா இந்த படம் அந்த மாதிரி வல்கரான சீரு சீனே கிடையாதா?
ஒரு சீனு கூட கிடையாது. ஆமா, ஒரு சீனு கூட கிடையாது. மண் பொன் பெண்ணு அதை வச்சுதான் அதை வந்து படமா எடுத்திருக்காங்க. மண்ணுக்கு பசிச்சா வருவான், எவன் வருவான்? அரசியல்வாதி வருவான். பொண்ணுக்கு பசிச்சா நம்ம கொஞ்சம் போல லவ் பண்ணுவோம் எல்லாருமே. கே பொண்ணுக்கு வந்து வீட்டுல வறுமை இருந்துச்சுன்னா அவன் வந்து துரோகம் பண்ணி அந்த இதை அடையணும்னு நினைப்பான் இல்லையா? அந்த விஷயத்தை தான் மண் பொன் பெண்ணுன்னு காட்டியிருக்காங்க. அதுக்கு உண்டான சொக்கன் வந்து செம்மையா பண்ணியிருக்காரு. Okay, super. வேலைக்காரனா வந்து அசத்தி எடுத்திருக்காரு, நம்மளையெல்லாம் உசுப்பி எடுத்திருக்காரு. சூப்பர்.
படத்துல சண்டை இருக்கா?
படத்துல சூப்பர் சண்டை இருக்குது.
ஆ,
அதுவும் சூரிய அண்ணனே வந்து லைவா வந்து ஒரு ஃபைட் பண்றாரு. அதாவது அதர்மம் தலை தூக்கி நடக்கும் போது, ஓகேவா, தர்மம் வந்து விளையாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தர்மத்தின் சண்டையை தான் அவர் போட்டிருப்பாரு. அந்த சண்டை கூட சொல்லி கொடுத்து பண்ண சண்டை மாதிரி இல்லை. யதார்த்தமா நம்மளை வந்து ஒருத்தன் அட்டாக் பண்ண வந்தானா நம்மளால முடிஞ்ச வரைக்கும் தடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி நேச்சுரலான சண்டையை போட்டு கொடுத்துருக்காங்க. Very good, very good.
இந்த மாதிரி சண்டைகள் பிடிக்குதா இல்ல துப்பாக்கி வச்சு நூறு பேர் சுட்டு தள்ளுவாங்க, கத்தியை வச்சு வெட்டி சாய்ப்பாங்க, அந்த மாதிரி சண்டை பிடிக்குதா?
அது கதையோட கதையோட கதைக்களத்தை வச்சுதான் நீ அதை டிசைட் பண்ண முடியும். ஓகேவா? இது வந்து பட்டிக்காட்டு படம், சாமி படம், விசுவாசத்தை நம்பி எடுத்த படம். அதுக்கெல்லாம் அருவா தான் வேணும். இங்க வந்து நீ துப்பாக்கி வந்து ஒரு துப்பாக்கி காட்டினாலே மெர்சலா தான் பார்ப்பான். ஏன்னா கோடீஸ்வரன் வண்டி தான், இப்போ பணக்காரன் வீட்டில் ஒண்டி தான் லைசன்ஸோட துப்பாக்கி வச்சிருப்பான். எல்லாராலையும் வச்சிருக்க முடியறது நம்ம அருவா. அதுக்கு என்ன ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா பொதுவா. ஓகேவா?
இப்ப நிறைய படங்கள் பார்த்துட்டு வீட்டுக்கு போனோம்னா ரத்த வாடை அடிக்கும்டா.
ஆமா, அந்த மாதிரிலாம் எந்த ரத்த வாடையும் கிடையாது.
இந்த படத்துல அந்த மாதிரி வாடை அடிக்குதா?
அவரே இஷ்டப்பட்டு கொன்னுக்கோங்கடான்னு சொல்லிட்டு அவரே இறந்து போயிடுறாரு. எல்லாரும் சேர்ந்து குத்துறாங்க. ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் அந்த ரத்தம் வந்து தெரியுது. அது கூட வந்து அதிகமாக தெரியல, கரெக்டாக காட்டியிருக்காங்க. ஓகேவா?
அக்கா, யுவன் சங்கர் ராஜா மியூசிக் நல்லா இருக்குதா, சூரியோட நடிப்பு நல்லா இருக்குதா?
யுவன் ராஜா யுவன் சங்கர் ராஜா சார் மியூசிக் போட்டதால தான் படம் நல்லா இருக்குது. ஓகேவா? இதெல்லாம் இப்படி கேட்கவே கூடாது. நடிப்பு வேற, மியூசிக் வேற.
அவரோட
மியூசிக் ஒரு படத்துல சிறப்பா இருந்தா மட்டும்தான் அந்த படம் வந்து உனக்கு லாஜிக்கா ஜெயிக்க முடியும். மியூசிக்கே இல்லாம நீ பாட்டுக்கு டைலாக் பேசி நீ பாட்டுக்கு பாட்டு பாட்டு போனா எவன் பார்ப்பான்? என்னடா பேச்சு பேசுறீங்க? முத உங்களுக்கு இந்த மாதிரி கேள்வி கேட்குற உங்களை உதைக்கணும்.
அந்த அந்த மியூசிக் ஏற்ற மாதிரி சாங்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
வேற Songs super songs. கடைசியா ஒரு சாங் போட்டிருக்காங்க, தெரி தெரி தெரின்னு. அந்த லிரிக்ஸ் தான் மறந்து போச்சு. ஏன்னா இங்கே வந்து தான் நான் கேட்டேன், இதில் கேட்க எனக்கு டைம் இல்லை. இது ஓகேவா? சூப்பராக இருக்குது சாங் வந்து, செம்ம சாங். ஒரு பாட்டு தத்துவ சாங்கு, அது வந்து அல்டிமேட்டாக இருக்குது. ஓகேவா? வேற
படத்துக்கு ரேட்டிங் எவ்வளவு கொடுப்பீங்க?
அதான் பத்துக்கு பத்துன்னு சொல்லிட்டேன்.
பத்துக்கு பத்து.
பத்து, ஏன்னா ரொம்ப டே ரொம்ப நாளாக பத்துக்கு ஏழு பத்துக்கு அஞ்சு அப்படிதான் கொடுத்தான்.
தாராள மனுஷன்.
இது பத்துக்கு பத்தே போட்டே ஆகணும், இல்லைன்னா பொத்திக்கிட்டு போயிடணும், அவ்வளோதான்.
வில்லனா நடிச்சாரு மலையாள ஆக்டர், அவர் எப்படி நடிச்சாரு?
அவர்.